ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நான் ராதை வேஷம் போட போகிறேன். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ராதைக்கு தேவையான ஜுவல்ஸ்லாம் வந்து இதில் இருக்குது. இது வந்து அவங்களுக்கு நெக்லஸ் செட்டு ராதைக்கு. இது வந்து 2 ஷால் வந்து வச்சுருக்கோம். இந்த ஒரு ஷால் இருக்குது. எந்த ஷால் வந்து சூட் ஆகுதோ அந்த ஷாலு. அதுக்கப்புறம் மேக்கப் திங்ஸ்க்கு வந்து ஒரு பை வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து ராதையை வந்து ரெடி பண்ண போகிறோம்.
அடுத்து வந்து
என் மேக்கப் பேக் வந்து உள்ளே இப்படி தான் இருக்கும். இவ்வளோ தான் திங்ஸு. இதை வச்சு தான் இன்றைக்கி அவளுக்கு வந்து மேக்கப் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஃபேர் அண்ட் லவ்லி எடுத்துக்கிறேன். ஃபவுண்டேஷன்லாம் இருக்குது, ஆனால் ஃபவுண்டேஷன் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணக்கூடாது, ரொம்ப கிட்ஸு, இவங்க சின்ன பிள்ளை. அதனால் வந்து ஃபேர் அண்ட் லவ்லி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நானுமே ஃபவுண்டேஷன் வந்து யூஸ் பண்ணேன். அது வந்து ஸ்கின் டோனை வந்து ரொம்ப கருப்பாக்குது. அதனால் வந்து முடிஞ்ச அளவு ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணாமல் நேச்சுரலாகவே வந்து இது பண்ணுறது வந்து நல்லது. ஃபேர் அண்ட் லவ்லி ஏன் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, ஓரளவுக்கு அந்த மேக்கப்பை வந்து கொஞ்சம் ஹோல்டு பண்ணி அந்த பவுட்ரு வந்து கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்ணி நிப்பாட்டும். அதுக்கு தான் வந்து ஒரு அடிஷ்னலாக ஒரு க்ரீம் மாதிரி வந்து இதை வந்து அப்ளை பண்ணுறோம். இவளுக்கு மேக்கப் பண்ணி விடுறதுனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் ஒரு வாட்டி கூட பண்ணியே விட மாட்டேன். இது மாதிரி டைம் கிடச்சாதான் பண்ணுவேன். இன்னைக்கு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்டுட்டே கிடந்தா, அதான் அவளுக்கு வந்து நான் ராதை போட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏய் 2 வயசுல போட்டிருப்போம். அடுத்து ராதையே வந்து போடலை. இந்த வயசுல இப்போ வந்து 5 வயசு தாண்டி 6வது வயசு நடந்துருக்கு. இந்த டைம் தான் போடுறோம். அடுத்து வந்து பாண்ட்ஸ் பவுட்ரு இதுதான் யூஸ் பண்ணுவோம். அந்த பாண்ட்ஸ் பவுடரே வந்து போடுறேன். இதுக்கு முன்னாடி கண்ணகி வேடம் போட்டு வந்து நம்மளோட சேனலை வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து நான் வந்து அவளுக்கு ஃபவுண்டேஷன் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். ஏன் ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணேன் அப்படின்னா, அது ரொம்ப நேரம் வந்து ஸ்டே ஆகணும். இது அது வேற அந்த லைட்டிங் லுக்குக்கு வந்து அவள் ஸ்டேஜில் போய் நிற்கும் போது சூப்பராக இருக்கணும் அப்படின்னா ஃபவுண்டேஷன் வந்து தான் சூப்பராக இருக்கும்.
சொல்லணும்,
அதனால தான் வந்து ஃபவுண்டேஷன் போட்டேன். ஆனால் இப்போ வந்து நம்ம வீட்டில் தானே நம்ம ராதை வந்து இருக்க போகிறாங்க. அதனால வந்து இது போட்டாலே வந்து நார்மலாக சூப்பராக இருக்கும்.
வீட்லயே போட்டோ எடுத்து சும்மா தான், அதுக்கு தான் ராதை வச்சு.
இது நைக்காவோட ஐஷேடோ. இது வந்து என்னோட பர்ஸுக்கு வந்து அடக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி பேலட் பெருசாக வச்சுருந்தேன். இது வந்து ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இது வாங்கி வச்சுருக்கேன். அப்படியுமே சென்டரில் வந்து உடஞ்சிட்டு இப்போ இதில் நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஆரஞ்சு ஷேடு தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவேன். அதுதான் இப்போ வந்து அப்ளைவும் பண்ண போகிறேன். எனக்கு ஆரஞ்சு ஐ க்ளோஸ் பண்ண ஆரஞ்சு ஷேடாக இருக்கிறது வந்து எப்போவுமே எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அது என்னமோ வந்து நம்ம ஐக்கு வந்து ரொம்ப சூட் ஆகுற மாதிரி எனக்கு தோணும். நான் வந்து டஸ்கி ஸ்கின் டோனு தான். எனக்கும் சரி ஜெனிசாவுக்கும் சரி ரொம்பவே அது சூட் ஆகும். அதனாலேயே அந்த ஆரஞ்சு டோனை வந்து நான் வந்து ரொம்ப விரும்புவேன். அடுத்து இந்த ஷேடு வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு மாதிரி கிளிட்டர். ஏ மூடி வை.
இந்த கிளிட்டரை வந்து சென்டரில் மட்டும் அப்ளை பண்ண போகிறேன்.
ராதை இந்த முதல் இருப்பாங்களா?
ஆமா.
ஏய்
நல்லா இருக்கு.
கொஞ்சம் அமைதியா இரு. ஏய் இருப்புல பாரு, மேலே பக்கம்
எங்க போட்டிருப்பேன்?
அமைதியா இரு, கண்ணை மூடு. இந்த எட்ஜஸை மட்டும் கொஞ்சம் பிளெண்ட் பண்ணி விட்டுருவோம், இல்லைன்னா வந்து தெரியும். பார்த்தீங்கன்னா ஐ க்ளோஸ் பண்ண. இது வந்து ஒரு ஷிம்மரியான ஷேடுக்காண்டி தான் வந்து நம்ம இந்த லுக் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். பார்க்குறக்கே ரொம்ப நீட்டாகவும் சிம்பிளாகவும் அழகாக இருக்கும். நைக்காவோட ஐப்ரோ கிட்டு. இதில் வந்து 3 விதமான ஷேட் இருக்குது. இது வந்து கொஞ்சம் நல்லா வந்து ஃபேராக இருப்பாங்கள்ல அவங்க, இது வந்து அவங்களோட ஐப்ரோக்கு யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இதுவும் கொஞ்சம் ஃபேராக இருக்கவங்க. நம்ம எப்போவுமே வந்து பிளாக் தான். பிளாக் காலியாக இருக்கும்போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லி. ஸோ அதை வச்சு அவளுக்கு வந்து அழகாக ட்ரா பண்ணி விட்ருவோம். அமைதியாக இரு. பவுட்ரு நல்லா திக்காக பிடிச்சிடும். பவுட்ரு தான், பவுட்ரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஆனால் வந்து இது வந்து வாட்டர் ப்ரூஃபு, திக்காக வந்து சூப்பராக வந்து அப்படியே செட் ஆயிரும். பார்க்குறதுக்கு வந்து நேச்சுரலாகவே வந்து ஐப்ரோ இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு திக் லேயர் தான் வந்து அவளுக்கு வந்து போட்டு விட்ருக்கேன். இது மேபிலினோட கொலாசல் காய்ச்சல். ஆக்சுவலாக வந்து இது வந்து வால்யூம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. இதில் வந்து கேர்லி அப்படிலாம் வந்து இருக்கும். ஆனால் இது உண்மையிலே போட்டால் வந்து வால்யூமைசைடாக தெரியும். நல்லா வந்து நம்மளோட புருவம் வந்து திக்காக இருக்கிற மாதிரியும் லென்த்தாக இருக்கிற மாதிரி தெரியும். நான் இவளுக்கு வந்து போட்டு காட்டுறேன். இப்போ இவளோட புருவம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. போட்ட பிறகு இவளோட புருவம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
இவ்வளவு முறைக்காத, இதுக்கு நார்மலா இரு.
முறைக்காத, கண்ணை மூடி காட்டு. போட்ட பிறகு இவளோட புருவம் எப்படி இருக்குன்னு பாருங்க. மேலே தூக்கு, மேலே பாரு. ரொம்ப அசையாது, நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன்.
ஆமாண்ணே, பெருசா தெரியுது.
See the difference, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த கண்ணை மூடு.
கண்ண மூடு.
இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இது எவ்வளோ வால்யூமைஸ்டாக தெரியுது, இது வால்யூமைஸ்ட் வந்து எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு சொல்லி. ஓகே. இது வந்து ஸ்விஸ் பியூட்டியோட லிப் லைனரு. செம்ம சூப்பராக இருக்கும். வாட்டர் ப்ரூஃபு, ரொம்ப மேட்டாகவும் செமையாக இருக்கும். அதில் வந்து இந்த maroon colour, deep maroon colour வச்சுருக்கேன். இது வந்து எதுக்குன்னா நம்மளோட லிப்பை வந்து லைன் பண்ணுறதுக்கு சூப்பராகவே போய் வந்து செட் ஆகும்.
இதில் நான் உங்களுக்கு தெரியும், நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து இந்த 2 3. இது வந்து நல்லா நம்ம ஒரு கிராண்டாக வந்து ஏதாவது ஒரு இது ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அந்த மாதிரி போட்டிருந்தோம்னா இந்த டார்க் கலர் வந்து எடுத்துக்கலாம். மற்றபடினா இது வந்து லைட்டான கலரு. நம்மளோட லிப்புக்கு வந்து ரொம்பவே, என்னோட லிப்புக்கு வந்து இது ரொம்பவே சூட் ஆகும் அந்த கலரு. நான் இப்போ வந்து போட்டு காட்டுறேன். நான் இந்த கலரு பாப்பாவுக்கு வந்து கொடுக்க போகிறேன். ஏன்னா வந்து இந்த கொஞ்சம் லிப்பு வந்து டார்க்காக இருக்கணும், அப்படின்னா தான் வந்து அழகாக இருக்கும். அதனால் இந்த கலர் வந்து கொடுக்கேன். கொஞ்சம் பிங்கி ஷேடு அடித்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் இந்த கலர் கொடுப்போம். எப்போவுமே ரெட்டை விட பிங்கி ஷேடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கூட நான் போடுவேன். எனக்கு என்ன தோணுதோ அப்படி போடுவேன், எது பார்க்க அழகாக இருக்கோ அப்படி போடுவேன். அதுக்கு தான் அந்த பேலட்டு. இன்னும் கொஞ்சம் கலரை கூட்டுறதுக்கு ரெட் யூஸ் பண்ணிக்கிறேன்.
ம்.
ஹைலைட்ரு இப்போ வந்து லைட்டாக அவளுக்கு அங்கங்கே எனக்கு எங்கே தோணுதோ அங்கே வந்து ஹைலைட் பண்ண போகிறேன். இந்த இடம் ஹைலைட் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த இருக்குல்ல, இந்த இடம் ஹைலைட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
வலிக்கு அந்த பொண்ணு.
Okay okay okay. அடுத்து இந்த இடம் ஹைலைட் பண்ணால் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து இந்த பொட்டு வைக்கிற இடம் வந்து ஹைலைட் பண்ணால் சூப்பராக இருக்கும். அதனால் அந்த இடத்தையும் வந்து ஹைலைட் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து இந்த நுனி மூக்கு வந்து ஹைலைட் பண்ணால் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து இந்த இடம் ஆல்ரெடி ஹைலைட் ஆயிடுச்சு, இந்த இடம் ஓகே ஓகே ஓகே. அடுத்து வந்து இந்த சின் வந்து ஹைலைட் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால சின்னையும் வந்து ஹைலைட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நல்லா இப்போ ஸ்மைல் பண்ணு ஒழுங்கு சரியா. இப்போ இந்த இடம் வந்து ஹைலைட் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் இந்த இடத்தையும் வந்து ஹைலைட் பண்ணிக்கலாம். இதை வச்சு என்ன பண்ண போறேன்னா, இது பாப்பாவோட லிப்ஸ்டிக் தான், அவளுக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. இதை வச்சு ப்ளஷ் பண்ண போகிறேன்.
இது என்ன
ஆமாம், smile please, smile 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 smile. Yeah, ஒரு ஹார்ட்டு போட்டு, இந்த சைடும் ஒரு ஹார்ட்டு போட்டு அதை வந்து அழகாக பிளெண்ட் பண்ணி விட்ருவோம்.
இங்க ஒரு ஹார்ட் போட்டு தட்டி விட்டுரும்.
இவ்வளோ ஒரு அழகான இது எங்கள் அண்ணி வந்து பாப்பாவுக்கு எடுத்து கொடுத்த செட்டு. இந்த செட்டை வந்து பாப்பாவுக்கு வந்து வியர் பண்ண போகிறோம்.
காது குத்துற மாதிரி இருக்கு.
இது
ஆட மாட்டேக்கி.
ஆடாதில்ல, இது இப்போ நேரம் எடுக்கணும், எடுத்துக்கோ. இந்த அழகான செயினை வந்து பாப்பாவுக்கு வந்து நான் போட்டு விட போகிறேன். ஓகே, அவளுக்கு முன்னாடி வருது. ஊக்கு வச்சு குத்தி செட்டில் பண்ணிடுவோம். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து செயின் பெருசாக இருக்குது, முன்னாடி வருது.
என்ன முன்னாடி இருந்தா கேமராவுக்கு அழகா இருக்கும்.
இந்த பொட்டு தான் பாப்பாவுக்கு வச்சு விட போகிறோம். இந்த சால் ராதைக்கு வைக்கவா இல்லை இந்த சாலை வைக்கவா?
ஏம்மா இதாம டார்க்
ஆ, இதான் நல்லா இருக்கு.
ஆமாம், இதுதான் டார்க்காக இருக்குது, அதனால இதை தான் வைக்க போகிறோம்.
நீ சாரியா கட்டி விட போற.
நான் உட்காந்தே இருந்திருக்கலாம்.
ராதை குட்டி ராதை ஊக்க வச்சு வயிறு.
சாப்பிட்டியா?
இரு வர இரு வர.
நீ முன்னாடி வந்தாதான் கரெக்டா இருக்கும். குட்டி ராதை ரெடி ஆகிட்டு இருக்கோம். டாய்ஸா டாய்ஸா.
அந்த முன்னாடி நிக்கிட்டா சொல்றதுல தூரமாக போடுவாங்கம்மா. இது போட்ட பிறகு எல்லாரும் அழகா இருக்குமாங்க. விடு, மேக்கப் போட்டு கலட்டு கொலட்டுன்னுக்கிட்டு முன்னாடி காட்டு. இங்க பாரு, இப்படி ஸ்ட்ரைட்டா வளையாம நில்லு இப்படி.
ம்.
கொண்டாங்க.
சீரி.
கோவக்கார ராதை இப்படிதான் இருப்பாங்க. மேலே போய் போட்டோ எடுத்துட்டு அதை அவுத்து விட்டுருதானே அம்மா நீ. ஓகே, ஓகே, இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு. இப்படி. கையை கொண்டா. ஆ ஆ.
அவ்வளோதான், நம்ம வீட்டு ராதை அழகாக ரெடி ஆகிட்டாங்க. ராதை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
மஞ்சள் நிலவே வருக, மல்லிகை பூவே வருக, சந்தன மொட்டே வருக, குட்டி ராதையே வருக.
இங்க பாருங்க.
சரி, நான் போய் கிருஷ்ண வேஷம்.